Manonmani astrology YouTube சேனல்கள் நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இன்று நாம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு திருமணம் எப்போது என்ற தலைப்பில் இந்த வீடியோ பார்க்கலாம். கம்பீரமான உடல் அமைப்பும் பரந்த முகமும் உயரம் அதிகமாக இருந்தாலும் உடல் சற்று தடிப்பாகவும் கழுத்து உடலுக்கு ஏற்றாற்போல் பெருத்தும் கழுத்து தெரியாமலும் உருக்கமான கனிந்த பார்வையும் திரண்ட புஜங்களும் பரந்த மார்பும் கோபம் வரும் பொழுது நாக்கை மடித்து கடித்து கொள்வார்கள் என்றால் மிகையாகாது. பேசும் போது கண்களும் கைகளும் அசைந்து கொண்டே இருக்கும். சிம்ம ராசிக்காரர்கள் சிம்ம குரலுக்கு சொந்தக்காரர்கள் என்று சொன்னால் மிகையாகாது. தனக்கென்று ஒரு சரியான பாதையை வகுத்து கொண்டவர்கள், அனைத்து தரப்பினர்களாலும் மதிய மரியாதைக்குரியவர்களாக போற்றப்படுபவர்களாக இருப்பார்கள். ஜனன ஜாதகத்தில் சனி, சூரியன், புதன் கிரகங்கள் ஆட்சி உச்ச கேந்திர திரிகோணங்களில் பலம் பெறும் பட்சத்தில் இளமையில் காலத்தில் திருமணம் நடைபெறும் என்று உறுதியாக கூறலாம். ஜனன ஜாதகத்தில் சுக்கிரன் சூரியன் சேர்க்கை ஒன்று ரெண்டு ஏழு எட்டு பன்னிரெண்டாம் இடங்களில் இருக்கும் நிலையில் திருமண வாழ்க்கை சுகப்படாமல் பிரிந்து வாழும் நிலை, விவாகரத்து, ஒன்றுக்கும் மேற்பட்ட திருமணங்கள் நடைபெறக்கூடிய வாய்ப்பும் உண்டு. ராசிக்கு ஏழாம் இடத்தில் சனி, புதன், செவ்வாய், ராகு, கேது போன்ற பாவ கிரகங்கள் அமர்ந்திருந்தால் காலம் கடந்து முப்பத்தி நான்கு வயதிற்கு மேல் திருமணம் நடைபெறக்கூடிய நிலை ஏற்படும். மக நட்சத்திரம் சிம்ம ராசியில் பிறந்த ஆண் பெண்களுக்கு சனி பகவான் சுக்கிரன் மற்றும் புதன் தனித்தனியே ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடங்களில் இருந்தாலும் அல்லது சனி புதன் சுக்கிரன் சேர்ந்திருந்தாலும் திருமணமே ஆகாத நிலை ஏற்படும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடத்தில் சூரியன் அமர்ந்திருந்தால் காதல் கலப்பு திருமணம் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணங்கள் நடைபெறக்கூடிய வாய்ப்பு இளமையில் நடைபெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. சரியான சரியாக சொல்லப்போனால் மகம், பூரம், உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த சிம்மராசிக்காரர்கள் ஆண் பெண்களுக்கு சூரியன், புதன், சுக்கிரன், சனி இந்த கிரகங்கள் பலமாக இருந்தால் அவர்களுக்கு பத்தொன்பது வயதில் பெண்களுக்கும் இருபத்தி நான்கு வயதில் ஆண்களுக்கும் திருமணம் கைகூடி வரும் என்பதை உறுதிபடச் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஸ்ரீ வாலை மனோன்மணி அம்மா போற்று.